இறைவனை நம் மனக்கண் முன்னே உள்ளத்துள்ளே வர வைப்பது எப்படி என்பதற்கு மிக அற்புதமான ஒரு விளக்கத்தை வாரியார் சுவாமிகள் ஒரு சின்ன கதை மூலமா சொல்வார். அதாவது சின்ன குழந்தை சொல்லிச்சான், எம்மா நான் ஒளிச்சுக்கிடுதேன், நீ என்ன கண்டுபிடி பார்ப்போம். சின்ன குழந்தை தாயிட்ட சொல்லிச்சான், எம்மா நான் ஒளிச்சுக்கிடுறேன், நீ கண்டுபிடி பார்ப்போம். கள்ளம் போலீஸ் விளையாட்டு மாதிரி. உடனே இது வந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் அந்த குழந்தை ஒளிச்சுக்கிட்டு, உடனே தாய் வந்து அங்கேயும் இங்கும் தேடுறது மாதிரி கொஞ்சம் நடிச்சுக்கிட்டு, ஆ இங்கதான் இருக்கா, கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சேன், ஆ ஆமா ஆமா ஆமா. உடனே இரண்டாவது தாய் சொன்னாளாம், மகளே நான் இப்ப ஒளிச்சுக்கிட்டேன், நீ கண்டுபிடி பார்ப்போம். குழந்தை தாயை நோக்கி சொல்லுது முதல்ல. இப்ப தாய் சொல்கிறாள், மகளே நான் ஒளிச்சுக்கிட்டேன், நீ கண்டுபிடி பார்ப்போம்னு. தாய் வந்து ஒரு முடுக்குல யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துல போய், சாதாரணமா கண்டுபிடிக்க முடியாத ஒளிச்சுக்கிட்டு. அப்ப இந்த குழந்தை அங்கேயும் இங்கேயும் தேடி தேடி பாக்குது, இங்க பாக்குது, அந்த மரத்துக்கு பின்னாடி பாக்குது, எங்கேயுமே கிடைக்கல. தன்னுடைய அறிவை, தனக்கு உகந்த அறிவையெல்லாம் பயன்படுத்தி தேடுகிறது. தாய் வந்து கண்டுபிடிக்க முடியல. உடனே அந்த குழந்தை அம்மா அம்மா அழ ஆரம்பித்து, ஏ மக்களே உடனே ஓடி வந்து தாய். இதுதான் இதுதான் ஆன்மீகம். அறிவை செலுத்தி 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 இருந்தால் நீ வந்து அறிவாளியாக வாகலாம், ஆன்மீகவாதியாக மாற முடியாது. இறைவனை உண்மையிலே தரிசிக்க வேண்டும் என்றால் அழுது உளப்பூர்வமாக, எப்படி அந்த சின்ன குழந்தை அம்மா என்று அழுதவுடன் ஓடி வந்தாலோ அப்படி அழுதால் இசக்கியம்மன் வருவாள், நம்ம பத்திரகாளி அம்மன் வருவாள், நம்ம பெரிய சுவாமி வருவார் என்ற நம்பிக்கையை நம்முள் விதைப்பது நம்முடைய சமயம்.